Welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சாஃப்டான லேயர் லேயராக வரக்கூடிய பரோட்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கக்கூடிய பிராண்ட் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா நாகா வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வகையான மைதாவும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் நாகா தான் கொஞ்சம் நல்ல பிராண்டடான மைதா வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பரோட்டா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். பரோட்டாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே உடைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக நமக்கு பரோட்டா கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் வந்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால அங்கங்கே வந்து அந்த கரு வந்து அப்படியே இருக்கும். அதனால நல்லா இது போல் கலந்து விட்டுக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் நான் கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மேல் மாவு காஞ்சி வராமல் இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் நமக்கு பரோட்டா கிடைக்குங்க. இப்போ அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாங்க. நல்லா ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த பரோட்டாவுக்கு நம்ம மாவு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நீங்கள் மூடி வச்சுக்கலாம். மாவு வந்து காஞ்சி வராமல் இருக்கணும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம கழித்து பார்க்கலாங்க. பரோட்டாவுக்கு நம்ம மாவு ஊற வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. திரும்ப ஒரு முறை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு முறை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மேல் பக்கம் இருக்கிற மாவெல்லாம் இந்த உள் சைடு வந்து போயிட்டு அதுவுமே வந்து கொஞ்சம் ஊறி வரணும். இது போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம செய்து எடுத்து அப்படியே திரும்பவும் ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. எந்த அளவுக்கு நல்லா இழுத்து பிசைறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வந்து பரோட்டா வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வந்து பெருசாக வேணுமா இல்லை சின்னதாக வேணுமான்னு பார்த்துட்டு இது போல் நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ இதே போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம சேர்த்து வச்சுட்டு திரும்ப நம்ம கவர் பண்ணி விட்டுடலாம். இது போல் நான் உருண்டைகளாக சேர்த்து வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து மாவு வந்து காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்ப மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாங்க. ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாஃப்டாக நமக்கு மாவு வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கிச்சன் டேப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் கீழே வந்து ஒட்டி வராமல் நமக்கு கிடைக்குங்க. இது போல் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மாவு எடுத்து அதில் நம்ம போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, இது போல் நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரொட்டி கட்டியை வச்சு எந்த அளவுக்கு நீங்கள் தின்னை வந்து திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. இல்லை கைகளால் இது போல் கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது போல் நீங்கள் செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நீங்கள் செய்து எடுத்துக்கிட்டு கத்திகளால் நல்லா வந்து கீறி விட்டுக்குங்க. இது போல் நீங்கள் லைட்டாக மட்டும் கீறி எடுத்துக்குங்க. இது போல் நம்ம கோடு போட்டு விட்டுக்கணுங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ எல்லா மாவுகளையும் இது போல் நீங்கள் சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டுக்கிட்டு இது போல், அதாவது வந்து நம்ம துணியெல்லாம் துவைப்போம் இல்லைங்களா, அந்த போல் நீங்கள் துவைச்சி விட்டுருங்க. துவைச்சி விட்டுட்டு இது போல் நல்லா வந்து சுற்றி விட்டுக்குங்க. இது போல் நீங்கள் ஒவ்வொரு மாவாக செய்து எடுத்து தனியாக இது போல் நீங்கள் செய்து வச்சுக்கோங்க. அதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கட்டையால் திரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ரொட்டி கட்டை மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்க, இது போல் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதே போல் முன்ன நம்ம கத்திகளால் வந்து நம்ம கோடு போட்டு விட்டு இல்லைங்களா, அதே போல் இது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இது போல் நீங்கள் கோடு போட்டு விட்டுக்குங்க. ஈஸியான மெத்தடு தாங்க. திரும்பவும் நம்ம எல்லா மாவுகளையும் இது போல் நம்ம செய்து எடுத்துக்கலாம். சேம் வந்து நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, துணி துவைக்கிற மாய், அப்படி இல்லைன்னா இது போல் நீளமாக செய்து எடுத்துக்கிட்டு பாருங்க, எல்லா மாவுகளையும் இதே போல் நம்ம செய்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு பரோட்டாவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு புற நல்லா வந்து கைகளாலே இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா ரொட்டி கட்டி வச்சியும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தோசை தவா வந்து நான் சூடுபடுத்திக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நான் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க மாவு வந்து அதில் நம்ம போட்டு விட்டுடலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து கிடைக்கும் நமக்கு. பாருங்க, அதுக்குள்ளார நம்ம இன்னொரு மாவையும் நம்ம திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நமக்கு பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு பாருங்க, இன்னும் வந்து வெந்து வராமல் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம லைட்டான ஹீட்லேயே வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு சைடு வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இன்னொரு மாவையும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு நம்ம எல்லா பரோட்டாவையும் செய்து எடுக்க முடியும். இப்போ நம்ம செய்துட்டு இருக்க பரோட்டா பார்த்தீங்களன்னா கிட்டத்தட்ட பன் பரோட்டா போல தான் நம்ம செய்துட்டு இருக்கோங்க. பாருங்க, இன்னொரு மாவையும் நான் சேர்த்து விட்டுக்கிட்டேன். இப்போ இடையிடையே வந்து இதை நம்ம மாற்றி மாற்றி போட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஓரளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இது போல் நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுக்கும் போது தான் எல்லா சைடும் நமக்கு நல்லா வந்து வெந்து கிடைக்குங்க. மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்க, இந்த சைடு வந்து இன்னும் வந்து வெந்து வராமல் இருக்குது. பரோட்டாவும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ கண் கொஞ்சமாக வந்து கையில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து கை வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க.
பாருங்கள், சூப்பராக நமக்கு நல்ல உதிரி உதிரியாக பரோட்டா கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நல்ல சுட சுட சிக்கன் கிரேவியோட சுட சுட பரோட்டாவோட சாப்பிடும் போது இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவே அருமையான இந்த பரோட்டா ரெசிபி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.